வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மாணவர்களுக்காக 540 மில்லியனை அறிவித்துள்ள அரசாங்கம் பகீர் அறிவிப்பு. ஒட்டவா மாநகரில் பொது போக்குவரத்து பயணிகளுக்கு ஏற்பட்டுள்ள புதிய சிக்கல். 2 முறை கட்டணம் செலுத்தும் அவலம். கனடாவிற்கு உங்கள் பெற்றோர்களை அழைப்பதற்கு விடுவிக்கப்பட்ட புதிய அறிவிப்பு. 10,000 பேருக்கு மட்டுமே இந்த வாய்ப்பு. கனடா அரசின் பகீர் அறிவிப்பு. ஒன்டாரியோ சிறைத்துறையை திணறடித்த சம்பவம். வெளியான வீடியோவால் பெரும் சிக்கல். கனடாவில் இந்திய இளைஞர் ஆற்றில் மூழ்கி பலி. உடலை மீட்டு தாயகம் அனுப்ப ஏற்பாடு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். சிம்கோ ஹன்றி நிர்வாகம் பல்வேறு காலி பணியிடங்களை நிரப்பும் நோக்கில் ஜூலை 17 வியாழக்கிழமை அன்று மாபெரும் வேலைவாய்ப்பு கண்காட்சி ஒன்றை நடத்துகின்றது. இந்த கண்காட்சி காலை 9 மணி முதல் மாலை 3 மணி வரை மிடஸ்டில் உள்ள 1110 ஹைவே 26 அமைந்துள்ள சிம்கோ ஹன்றி நிர்வாக மையத்தில் நடைபெறும். வேலை தேடும் நபர்கள் தங்களது விண்ணப்ப படிவங்களை கொண்டு வருமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளன. கண்காட்சியில் ஆட்சேர்ப்பு மேலாளர்களுடன் நேரடியாக பேசும் வாய்ப்பும் தகுதியான நபர்களுக்கு உடனடியாக நேர்காணல் நடத்தப்பட்டு உடனடியாக வேலைக்கு தேர்வு செய்யவும் வாய்ப்புள்ளது. இந்த கண்காட்சியின் மூலம் personal support workers, registered practical nurses, seasonal labours, வீட்டு பராமரிப்பு மற்றும் உணவு சேவை பணியாளர்கள், மல்டி சர்வீஸ் சப்போர்ட் ஸ்டாஃப் போன்ற பல்வேறு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. கனடாவுக்கு கல்வி கற்கச் சென்ற இந்திய இளைஞர் ஒருவர் ஆற்றில் தவறி விழுந்த பந்தை எடுக்க முயன்றபோது நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்த 27 வயதான ஜதின் கார்க் உயர்கல்விக்காக கனடாவுக்கு சென்றுள்ளார். இந்த நிலையில்தான் அவர் நண்பர்களுடன் விளையாடிக் கொண்டிருக்கும் போது அதனை எடுப்பதற்காக ஜதின் கார்க் ஆற்றுக்குள் இறங்கியுள்ளார். நீரோட்டத்தின் வேகம் அதிகமாக இருந்ததால் அவர் அடித்து செல்லப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் உள்ள கம்லூப்ஸ் பகுதியில் அமைந்துள்ள தாம்சன் ஆற்றுக்கு அருகே நடைபெற்றுள்ளது. இதனையடுத்து அவரை கண்டுபிடிக்கும் பணிகள் நடைபெற்ற நிலையில் உடனடியாக அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதனையடுத்து அவர் மக் ஆர்தர் தீவுக்கு அருகில் அவரது உடல் கண்டெடுக்கப்பட்டது. ஜதின் கார்க்கின் உடலை இந்தியாவுக்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. ஹாலிஃபேக்ஸ் நகரசபை மோரிஸ் தெருவில் பைக் லேன்களை அமைக்கும் திட்டத்தை ஆகஸ்ட் 6ஆம் தேதிக்குள் மாற்றியமைக்க தவறினால் நோவாஸ்கோட்டியா மாகாண அரசாங்கம் தலையிட வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்று மாகாணத்தின் பிரதமர் டிம் ஹாஸ்டன் தெரிவித்துள்ளார். புதிய பைக் லேன்களுக்கு இடமளிக்கும் வகையில் மோரிஸ் தெருவை வாகனங்களுக்கு ஒரு வழி பாதையாக மாற்றும் திட்டத்துக்கு பிரதமர் தனது கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த மாற்றம் போக்குவரத்து நெரிசலை மோசமாக்கும், பொது பாதுகாப்பு ஆபத்துகளை உருவாக்கும் மற்றும் மாகாணத்தின் முக்கிய பொருளாதார ஓட்டுநரான ஹாலிஃபாக்ஸ் துறைமுகத்தை எதிர்மறையாக பாதிக்கும் என்று அவர் வாதிடுகின்றார். இருப்பினும் ஹாலிஃபாக்ஸ் நகரசபை இதுவரை தனது முடிவில் உறுதியாக உள்ளது. 2017 அங்கீகரிக்கப்பட்ட பரந்த சைக்கிள் ஓட்டுதல் வலையமைப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த பைக் லேன் திட்டம் இருக்கிறது. இந்த வலையமைப்பு 60% நிறைவடைந்துள்ளது. ஆனால் அதன் மதிப்பிடத்தக்க செலவு $25 மில்லியன் 90 மில்லியன் டாலராக கணிசமாக உயர்ந்துள்ளது. இந்த நிகழ்வு ஹாலிஃபாக்ஸில் போக்குவரத்து மற்றும் நகர்ப்புற திட்டமிடல் தொடர்பாக மாகாண அரசாங்கத்திற்கும் நகராட்சி சபைக்கும் இடையே அதிகரித்து வரும் பதற்றத்தை எடுத்துக்காட்டுகின்றது.
கனடாவில் வசிக்கும் குடிமக்கள் மற்றும் நிரந்தர வதிவிட உரிமை பெற்றவர்கள் தங்கள் பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டிகளை கனடாவுக்கு நிரந்தரமாக ஸ்பான்சர்ஷிப் செய்வதற்கான 2025ஆம் ஆண்டுக்கான பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டி திட்டம் குறித்த முக்கிய அறிவிப்பை கனடாவின் குடிவரவு அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு வெளியிட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான PGP திட்ட விண்ணப்பங்கள் ஜூலை 28 அன்று திறக்கப்படும். இந்த ஆண்டு IRCC ஆனது 10,000 முழுமையான விண்ணப்பங்களை மட்டுமே ஏற்றுக்கொள்ளும். இதற்காக 2 வார காலப்பகுதியில் 17,860 பேருக்கு விண்ணப்பிப்பதற்கான அழைப்புதல்கள் அனுப்பப்படும். முக்கியமாக இந்த அழைப்புதல்கள் 2020ஆம் ஆண்டில் ஸ்பான்சர் செய்ய விருப்பம் படிவத்தை சமர்ப்பித்திருந்த நபர்களின் தொகுப்பிலிருந்து மட்டுமே தோராயமாக தேர்ந்தெடுக்கப்படும். 2025ஆம் ஆண்டில் புதிய விருப்ப படிவங்கள் எதுவும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸ்பான்சர் செய்ய விரும்பும் நபர்கள் பின்வரும் தகுதியை பூர்த்தி செய்திருக்க வேண்டும். அதாவது குறைந்தது 18 வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும், கனடாவில் வசிப்பவராக இருக்க வேண்டும், கனேடிய குடிமகனாக அல்லது நிரந்தர வதிவிட உரிமை பெற்றவராக இருக்க வேண்டும். 2022, 23 மற்றும் 24ஆம் ஆண்டுக்கான குறிப்பிட்ட குறைந்தபட்ச வருமான தேவையை பூர்த்தி செய்திருக்க வேண்டும். மேலும் நிதி தேவைகளாக ஸ்பான்சர் கடந்த 3 வரி ஆண்டுகளுக்குரிய வருமான ஆதாரத்தை சமர்ப்பிக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கையை பொறுத்து தேவையான குறைந்தபட்ச வருமானம் மாறுபடுகின்றது. உதாரணமாக 4 பேரை கொண்ட ஒரு குடும்பத்துக்கு 2024இல் $70,972, 2023இல் $66,466 மற்றும் 2022இல் 64,306 வருமானம் தேவைப்படுகின்றது. மேலும் அழைப்பு பெற்ற ஸ்பான்சர்கள் தங்கள் விண்ணப்பங்களை நிரந்தர வதிவிட போர்ட்டல் மூலம் ஆன்லைனில் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த திட்டத்துக்கு அழைக்கப்படாதவர்கள் தங்கள் பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டிகளை கனடாவிற்கு நீண்டகாலம் தங்குவதற்கு அனுமதிக்கும் சூப்பர் விசா திட்டத்தை ஒரு மாற்று வழியாக பரிசீலிக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. கனேடிய பொது பாதுகாப்பு அமைச்சர் கேரி ஆனந்த சங்கரி விடுதலை புலிகள் அமைப்பின் உறுப்பினர் என கனேடிய எல்லை சேவைகள் முகமையால் அடையாளம் காணப்பட்ட ஒருவருக்கு ஆதரவாக கடிதம் எழுதியதாக எழுந்த குற்றச்சாட்டுக்கு மத்தியில் கனேடிய பிரதமர் மார்க் கார்னி அவருக்கு தனது முழு நம்பிக்கையையும் வெளிப்படுத்தியுள்ளார். ஈழத்தமிழரான கனேடிய குடிமகனான ஆனந்த சங்கரி 2016 மற்றும் 2023ஆம் ஆண்டுகளில் குறித்த நபரின் நிரந்தர வதிவிட விண்ணப்பத்துக்கு ஆதரவாக கடிதங்களை எழுதியதாக கூறப்படுகிறது. இதில் 2023ஆம் ஆண்டு கடிதம் அவர் நீதித்துறையின் நாடாளுமன்ற செயலாளராக இருந்தபோது எழுதப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. 2006ஆம் ஆண்டு முதல் கனடாவில் விடுதலை புலிகள் ஒரு பயங்கரவாத அமைப்பாக தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகள் தீவிரமானவையாக இருந்தாலும் பிரதமர் மார்க் கார்னி ஆனந்த சங்கரி மீது தனக்கு முழு நம்பிக்கை இருப்பதாக தெரிவித்துள்ளார். தனது தரப்பு விளக்கமாக ஆனந்த சங்கரி கூறியதாவது: நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் தொகுதிவாசிகளுக்கு ஆதரவு கடிதங்களை எழுதுவது ஒரு பொதுவான நடைமுறை. 2023இல் அமைச்சரான பிறகு இதுபோன்ற கடிதங்களை எழுதுவதை நான் நிறுத்திவிட்டேன் என்று கூறியுள்ளார். இருப்பினும் இந்த விவகாரம் கனேடிய அரசியலில் பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. எதிர்க்கட்சிகளும் அந்த அமைப்பால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஆதரவு குழுவும் அவர் பதவி விலக வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளன. இதற்கிடையில் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட நபரின் இறுதி மேல்முறையீட்டை கனேடிய நீதிமன்றம் சமீபத்தில் நிராகரித்தது. தேச பாதுகாப்பு மற்றும் பொது பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்றும் நீதிமன்றம் வலியுறுத்தியுள்ளது.
டிரான்ஸ்கோனா பகுதியில் வசிக்கும் பலர் தங்களது வாகனங்கள் டவ் ட்ரக்குகள் மூலம் திருடப்படுவதாக முறைப்பாடு செய்திருந்தனர். சில வாகன உரிமையாளர்கள் திருட்டுச் சம்பவங்கள் தங்களது வீட்டு கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவித்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து விசாரணைகளை ஆரம்பித்த காவல்துறையினர் சந்தேகத்தின் பேரில் இருவரை கைது செய்துள்ளனர். அத்துடன் திருட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட 2 டவ் ட்ரக்குகளையும் அவர்கள் கைப்பற்றியுள்ளனர். வீட்டின் முன்பாக நிறுத்தப்பட்டிருக்கும் போதே டவ் ட்ரக் மூலம் வாகனங்கள் திருடப்பட்டு வருவதாக தற்போது பாதிக்கப்பட்ட வாகன உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த தொடர் திருட்டுச் சம்பவங்கள் அந்த பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. டவ் ட்ரக்குகள் மூலம் பகிரங்கமாக வாகனங்கள் திருடப்படுவது இதுவரையில் கேள்விப்படாத ஒரு நூதன முறையாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக தகவல் தெரிந்தவர்கள் 204 986 2426 என்ற எண்ணில் காவல்துறையினரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். கனடாவின் தலைநகரான ஒட்டோவாவில் ஓசி டிரான்ஸ்போ பொது போக்குவரத்து சேவையை பயன்படுத்தும் பயணிகள், குறிப்பாக பர்கவன் போன்ற புறநகர் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் ஒரு பயணத்துக்கு 2 முறை கட்டணம் செலுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளனர். தற்போது அமலில் உள்ள 90 நிமிடங்களுக்குள் பேருந்து அல்லது தொடருந்து மாற்றிக்கொள்ளும் கால அவகாசம் போதாமையால் இந்த சிக்கல் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நகரின் சில பகுதிகளில் இடம்பெற்று வரும் கட்டுமான பணிகள் மற்றும் பேருந்து சேவைகளின் நம்பகத்தன்மையற்ற தன்மை காரணமாக பயண நேரம் அதிகரித்துள்ளது. இதனால் பல பயணிகள் தங்களது பயணத்தை 90 நிமிடங்களுக்குள் முடிக்க முடியாமல் அவதிப்படுகின்றனர். குறிப்பாக டன்னிஸ் பேஸ்டர் நிலையத்திலிருந்து பர்கவன் பகுதிக்கு திரும்பும் பயணிகள் காலதாமதத்தால் தங்களது பிரேஸ்டோ அட்டையை மீண்டும் தட்டும் போது இரண்டாவது முறையாக கட்டணம் அறவிடப்படுவதாக புகார்கள் எழுந்துள்ளன. இந்த பிரச்சினை குறித்து நகரசபை உறுப்பினர் டேவிட் ஹில் தனது கவலையை வெளிப்படுத்தியுள்ளார். இது முற்றிலும் தவறானது என்றும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணுமாறு ஓசி டிரான்ஸ்போவை வலியுறுத்தி போக்குவரத்து குழுவுக்கு ஒரு பிரேரணையில் தாக்கல் செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த பிரேரணையில் 90 நிமிட பயண நேர அவகாசத்தை மறுபரிசீலனை செய்து அதனை தற்காலிகமாக அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராயுமாறு கோரப்பட்டுள்ளது. ஓசி டிரான்ஸ்போ தரப்பில் இதுகுறித்து தெரிவிக்கையில், பயண நேரத்தை நீட்டிப்பதால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறித்து ஆராய்ந்து வருவதாகவும், பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்கள் தங்களை தொடர்பு கொண்டால் ஒவ்வொரு கோரிக்கையும் தனித்தனியாக பரிசீலித்து கட்டணத்தை திரும்பப் பெறுவதற்கான தகுதியை தீர்மானிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் பாதிக்கப்பட்ட பயணிகள் பணத்தை திரும்பப் பெறுவதை விட பயண நேர அவகாசத்தை நீட்டிப்பதே நிரந்தர தீர்வாக அமையும் என்றும் கருதுகின்றனர். இதுகுறித்து ஒரு பயணி தெரிவிக்கையில், அவர்கள் எங்களை உரிய நேரத்தில் வீட்டுக்கு கொண்டு செல்ல முடியாததுக்கு மன்னிப்பு கேட்பதற்கு பதிலாக மீண்டும் எங்களிடம் கட்டணம் வசூலிக்கின்றார்கள். இவ்வாறு தன்னுடைய விரக்தியை வெளிப்படுத்தினார். இந்த பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடா தனது எஃகு தொழிலை பாதுகாக்கும் நோக்கில் வெளிநாட்டு எஃகு இறக்குமதியை கட்டுப்படுத்தவும் குறைக்கவும் புதிய நடவடிக்கைகளை அறிவித்துள்ளது. பிரதமர் மார்க் கார்னி தலைமையிலான அரசாங்கம் கட்டணமில்லா ஒதுக்கீட்டு அளவுகளை மறுமதிப்பீடு செய்து குறைப்பதன் மூலம் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. இந்த புதிய விதிகளின்படி சீனாவில் உருக்கி வார்க்கப்பட்ட எஃகு அடங்கிய அமெரிக்கா அல்லாத பிற நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் எஃகு பொருட்களின் மீதான வரிகளை கனடா உயர்த்துகின்றது. மேலும் கனடாவுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இல்லாத நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் எஃகு பொருட்களுக்கான கட்டண விகித ஒதுக்கீடு அளவுகள் 2024ஆம் ஆண்டின் அளவிலிருந்து 100% 50% குறைக்கப்படும். அதே நேரத்தில் கனடாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் உள்ள அமெரிக்கா அல்லாத நாடுகளுக்கு ஒரு புதிய கட்டண விகித ஒதுக்கீடு அறிமுகப்படுத்தப்படும். இந்த மாற்றங்கள் அமெரிக்கா மற்றும் மெக்சிகோவுடனான தற்போதைய வர்த்தக ஒப்பந்தங்களை பாதிக்காது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நடவடிக்கைகள் கனேடிய திட்டங்களுக்கு கனேடிய எஃகுவை பயன்படுத்துவதை ஊக்குவிக்கவும் இறக்குமதியையும் அமெரிக்க சந்தையையும் சார்ந்திருப்பதை குறைக்கவும் நோக்கமாக கொண்டுள்ளன. மேலும் எஃகு தொழிலாளர்களுக்கு ஆதரவளிக்கும் விதமாக அவர்களின் பயிற்சி மற்றும் வருமான ஆதரவுக்காக $70 மில்லியன் முதலீடு செய்வதாகவும் அரசாங்கம் அறிவித்துள்ளது. கல்வி வட்டிகள் தொடர்பாக அதிகரித்து வரும் அழுத்தங்களுக்கு மத்தியில் கியூபெக்கின் CAQ அரசாங்கம் மாணவர் சேவைகளில் 540 மில்லியன் வரை முதலீடு செய்வதாக அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு தொழிற்சங்கங்கள் மற்றும் எதிர்க்கட்சிகளிடமிருந்து வாரக்கணக்கில் அதிகரித்து வந்த அழுத்தங்களுக்கு பிறகு வந்துள்ளது. கல்வி அமைச்சர் பெர்னார்ட் ரெயின்வில் சமூக ஊடகங்களில் மாகாண அரசாங்கம் பள்ளி நெட்வொர்க்கிற்காக 540 மில்லியன் வரை முதலீடு செய்யும் என்றும் அனைத்து நிதிகளும் மாணவர்களுக்கு நேரடி சேவைகளுக்கு நிதியளிக்க பயன்படுத்தப்பட வேண்டும், வேறு எதற்கும் அல்ல என்றும் அறிவித்தார். கடந்த கல்வியாண்டின் இறுதியில் பள்ளி நெட்வொர்க் அதன் செலவினங்களை கிட்டத்தட்ட 570 மில்லியன் குறைக்க வேண்டும் என்று அறிவித்த பின்னர் கியூபெக் கல்வி அமைச்சகம் விமர்சனத்துக்கு உள்ளானது. அமைச்சகம் ஆங்கில பள்ளிகள் மற்றும் பிரெஞ்சு மொழி சேவை மையங்களை 2025 தொடக்கம் 26 நிதியாண்டிலிருந்து 510.8 மில்லியனையும் தனியார் பள்ளிகளில் இருந்து கூடுதலாக 56.9 மில்லியனையும் குறைக்க கோரியிருந்தது. விடுக்கப்பட்ட அறிவிப்பில் கோரப்பட்ட பட்ஜெட் வெட்டுகள் இன்னும் நிற்கின்றனவா இல்லையா என்பது குறிப்பிடப்படவில்லை. அறிவிக்கப்பட்ட 540 மில்லியனில் 425 மில்லியன் ஒரு பிரத்யேக உரைக்கு ஒதுக்கப்படும். மேலும் ஒவ்வொரு CSS அதன் நிர்வாக செலவுகளை குறைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது என்பதை நிரூபிக்க வேண்டும் மற்றும் பணத்தை மாணவர் சேவைகளுக்கு மட்டுமே பயன்படுத்துவதாக உறுதியளிக்க வேண்டும். பொறுப்புக்கூறல் தேவைப்படும் என்று அமைச்சரின் கூற்றுப்படி அரசாங்கம் தனியார் பள்ளிகளுக்கு 29 மில்லியன் உரையையும் சேர்க்கின்றது. ஒவ்வொரு பள்ளி வாரியமும் எவ்வளவு பெறும் மற்றும் பணம் எங்கே ஒதுக்கப்படும் என்பது தெளிவாகப்படவில்லை. மொன்றியலின் பார்க்கிங் ஏஜென்சி நகரின் பார்க்கிங் அடையாளங்களில் காணப்படும் போலி QR குறியீடுகள் குறித்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மொபிசிட்டி என்ற புதிய பார்க்கிங் செயலியை விளம்பரப்படுத்தும் அடையாளத்தில் வைக்கப்பட்டிருந்த போலி QR குறியீடு மூலம் ஒருவர் மோசடி செய்யப்பட்டதாக புகார் அளித்ததைத் தொடர்ந்து இந்த எச்சரிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. தங்களுடைய அதிகாரப்பூர்வ மொபிசிட்டி செயலி விளம்பர அடையாளங்களில் QR குறியீடுகள் ஒருபோதும் இருந்ததில்லை என்று ஏஜென்சி தெரிவித்துள்ளனர். இந்த மோசடி குறியீடுகள் கொண்ட எந்த அடையாளங்களையும் கண்டுபிடித்து அகற்றுமாறு தங்களுடைய குழுக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளதாகவும் கூறுகின்றனர். வேறு எந்த சேதப்படுத்தப்பட்ட அடையாளங்களும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை என்றாலும் சமூக ஊடகங்களில் ஒரு தடுப்பு எச்சரிக்கை பகிரப்பட்டுள்ளது. கனடாவின் ஒன்டாரியோ சிறையில் இருந்து கொண்டே இசைக்கலைஞரான ஹசன் அலி இசை வீடியோ ஒன்றை வெளியிட்ட சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சிறைக்குள் செல்போன்களை கடத்தி அவற்றை பயன்படுத்தி வீடியோ பதிவு செய்து பின்னர் அவற்றை கழிப்பறையில் போட்டு பிளாஷ் செய்ததாக புதிய ஆவணங்கள் மூலம் தெரியவந்துள்ளது. இவர் 2022 நவம்பரில் கொலை வழக்கு விசாரணைக்காக மில்டனில் உள்ள மேபோக்கஸ் சிறைச்சாலையில் அலி அடைக்கப்பட்டிருந்தார். அப்போது சிறை அதிகாரிகள் அவரை சோதனையிட்ட போது அவர்களிடம் அலி, நீங்கள் ஒரு வாரம் தாமதமாக வந்துவிட்டீர்கள் என்று கிண்டலாக கூறியுள்ளார். மேலும் நான் ஒரு ஐபோன் பயன்படுத்தி ஒரு இசை வீடியோவை பதிவு செய்து அதை கழிப்பறையில் பிளாஷ் செய்துவிட்டேன். அடுத்த வாரம் அந்த வீடியோ சமூக ஊடகங்களில் வெளியாகும் என்று அவர் அதிகாரிகளிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அவர் கூறியது போலவே சுமார் 7 மாதங்களுக்கு பிறகு ஜூன் 2023 21 கொஸ்டின்ஸ் என்ற அந்த இசை வீடியோ வெளியானது. அதில் அலி சிறைச்சாலை உடையில் இருப்பது தெளிவாக தெரிகிறது. சிறைக்குள் புகைப்படம் எடுப்பது தடை செய்யப்பட்ட நிலையில் இந்த சம்பவம் குறித்து முழுமையான விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டது. கொலை வழக்கில் இருந்து விடுதலான பிறகு அலி அளித்த பேட்டிகளில் சிறைக்குள் செல்போனை கொண்டுவர ஒரு சிறை காவலருக்கு $10,000 லஞ்சம் கொடுத்ததாக கூறியிருந்தார். இருப்பினும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் பெறப்பட்ட இந்த விசாரணை அறிக்கையில் எந்தவொரு காவலர் மீதும் குற்றம் சாட்டப்பட்டதாகவோ அல்லது தண்டிக்கப்பட்டதாகவோ எந்த தகவலும் இல்லை. ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான செல்போன்கள் கனேடிய சிறைக்குள் கடத்தப்படுவதாக ஒரு சமீபத்திய புலனாய்வில் தெரியவந்துள்ளது. 2023-24 ஆண்டில் மட்டும் 2700க்கும் மேற்பட்ட செல்போன்கள் அல்லது அது தொடர்பான பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இது முந்தைய ஆண்டை விட 25% அதிகம் என்றும் கூறப்படுகின்றது. கனடாவின் ஒன்டாரியோவில் நெடுஞ்சாலை 401 வேகமாக சென்ற டிராக்டர் டிரெய்லர் வண்டியை போலீசார் நிறுத்தி சோதனையிட்டதில் சுமார் $4.4 மில்லியன் பெறுமதியான கடத்தல் புகையிலை கைப்பற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பாக புஸ்லிஞ்ச் நகரைச் சேர்ந்த 60 வயதுடைய நபர் ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை காலை 7 மணியளவில் கிங்ஸ்டன் அருகே நெடுஞ்சாலை 401 வேகமாக சென்ற டிராக்டர் டிரெய்லர் குறித்து ஒன்டாரியோ மாகாண போலீசாருக்கு முறைப்பாடு கிடைத்தது. இதனையடுத்து அதிகாரிகள் குறித்த டிரக்கை கண்டுபிடித்து போக்குவரத்து அமைச்சின் ஆய்வுப் பகுதியில் கொண்டு சென்றனர். அப்போது 17,820 கிலோகிராமுக்கும் அதிகமான கடத்தல் புகையிலை இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் மதிப்பு சுமார் $4.4 மில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கடத்தல் காரணமாக மத்திய மற்றும் மாகாண அரசாங்கங்களுக்கு ஏற்படவிருந்த மொத்த வரி இழப்பு சுமார் $9.1 மில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றன. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் வாட்ஸ்அப் குழுவில் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.